திருமண மண்டபங்களில் சமூக இடைவெளியை கடைபிடிக்காமலும் முகக்கவசம் அணியாமலும் இருந்த 3 மண்டபங்களில் மாநகராட்சி அதிகாரிகள் 15,000 அபராதம். கொரோனா இரண்டாம் அலை நாளுக்கு நாள் அதிகரித்து பாதிக்கப்பட்டோர் எண்ணிக்கை 15,000 எட்டும் அளவிற்கு உயர்ந்துள்ளது. இந்த நிலையில் தமிழக அரசு நோய் தொற்றை தடுக்கும் விதமாக பல்வேறு கட்டுப்பாடுகளை அறிவித்துள்ளது. அதன்படி இரவு நேர ஊரடங்கு ஞாயிற்றுக்கிழமைகளில் முழு வருடம் என பல்வேறு கட்டுப்பாடுகளை அறிவித்துள்ளது. இந்த நிலையில் இன்று ஞாயிற்றுக்கிழமை தமிழகம் முழுவதும் முழு ஊரடங்கு உத்தரவு கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. salem திருவகவுண்டனூர் பகுதியில் உள்ள தனியார் திருமண மண்டபங்களில் திருமணம் நடைபெற்று இந்த திருமண விழாவில் மணமகன் மணமகள் உட்பட ஒருவர் கூட முகக்கவசம் அணியாமலும் அதிக அளவில் கூட்டத்தை கூட்டி சமூக இடைவெளி கடைபிடிக்காமலும் திருமண விழாவை நடத்தினர். இதனை அறிந்த அப்பகுதிக்கு வந்த சூரமங்கலம் பகுதி மாநகராட்சி அதிகாரிகள் திருமண மண்டபத்தில் முகக்கவசம் அணியாமலும் சமூக இடைவெளி கடைபிடிக்காமலும் இருந்ததால் திருமண வீட்டாருக்கு 5,000 ரூபாய் அபராதம் விதித்தனர். மேலும் இதேபோல மரவனேரி பகுதியில் உள்ள திருமண மண்டபத்தில் ஒருவர் கூட முகக்கவசம் அணியாமலும் அதிக அளவில் கூட்டத்தை கூட்டி இந்நிலையில் அங்கும் அஸ்தம்பட்டி பகுதி மாநகராட்சி அதிகாரிகள் 5,000 ரூபாய் அறிவித்தனர். திருமண விழாக்களில் சமூக இடைவெளி கடைபிடிக்காமல் முகக்கவசம் அணியாமல் இருந்த 3 மண்டபங்களில் மொத்தம் 15,000 ரூபாய் மாநகராட்சி அதிகாரிகள் அபராதம் விதித்தனர். இந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
நீங்க சார் சரி, சானிடரி சூப்பரண்டு துப்புரவு ஏதாவது சரியா இல்லையா அதை பாருங்க. நீங்க இதெல்லாம் பாக்குறீங்க. கலெக்டரேட் ஸ்டாஃப்னா லெட்டர் கொடுக்கணும், முன்கூட்டி லெட்டர் கொடுக்கணும், இவ்வளவு பேர் வரணும்னு.
நீங்க வந்து கேட்டீங்களா போய்?
நாங்க
ஓகே.